tamil மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். என்னை பெற்ற tamil அம்மைக்கும் tamil வளர்த்த tamil ஔவைக்கும்
மைக் மைக் வச்சுக்கோ, கிட்ட வச்சு.
தமிழால் நிறைந்திருக்கும் இவ்வவைக்கும் என் முதற்கண் வணக்கத்தை முத்தமிழில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்ட பேசு.
ஐம்பெரும் விழாவை
அப்படியே பேசு.
சென்னையின் மாநகரில் ஏற்பாடு செய்து tamil வளர்க்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யுனிக் அகாடமி அறக்கட்டளைக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் தமிழன்புடன் அழைத்து மகிழும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனர் தலைவர் முனைவர் ஜே கோவிந்தராஜன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழை என்னுள் கடத்தி தமிழால் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் என் பேராசான் பாரதி ஓர் மெய்ப்பொருள் எனும் இக்கவியரங்கத்திற்கு தலைமை வகிக்கும் உலக tamil சிற்றிதழ்கள் சங்கத்தின் தலைவர் கவிஞர் புலவர் பூவா ரவீந்திரன் ஐயா அவர்களை வணங்கி கவியரங்கத்திற்குள் செல்கிறேன். பாரதி ஓர் மெய்ப்பொருள். ரௌத்திரம் பழகு, நையப்புடை, நல்லவை எண்ணல் வேண்டும், எண்ணிய முடிதல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், மீண்டும் எமக்கு இம்மண்ணில் எங்கள் பாரதி வேண்டும் என்ற எங்கள் கனவு மெய்ப்பட வேண்டும். கேளடா மானிடா, எம்மில் கீழோர் மேலோர் இல்லை என்ற மெய்ப்பொருள் உரைத்தவன் எங்கள் பாரதி. பாரதியே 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 பாரதியே, தேன் தமிழை தேரிலேற்றி அழகு பார்த்த சாரதியே. இயற்பெயர் சுப்பையா, இயற்பெயர் சுப்பையா, இளவயதில் உன்னை யமன் அழைத்தது தப்பையா, மீண்டும் இங்கு பிறப்பது எப்பையா, எப்படியோ tamil கவி பாடி எமக்கு செப்பையா. கவிஞனின் எழுதுகோல் ஒன்று மை சிந்தும், கவிஞனின் எழுதுகோல் ஒன்று மை சிந்தும், இல்லையேல் பொய் சிந்தும். மகாகவியே உன் எழுதுகோல் அல்லவா எப்பொழுதும் மெய் சிந்தும். கண்ணம்மா என் காதலி என மெய் மறக்க வைத்தாய், கண்ணம்மா காதலி என மெய் மறக்க வைத்தாய், கனவு மெய்ப்பட வேண்டுமென மெய் சிலிர்க்கவும் வைத்தாய். எல்லோரும் பெண்ணை பெண்ணாய் பார்த்தபோது நீ மட்டும் தானே பெண்ணை புதுமை பெண்ணாய் பார்த்தாய். எப்படி புகழ்வது உன்னை?
நிதிக்காக பாடாமல் சமூக நீதிக்காக பாடியவன் பாரதி. சன்மானத்திற்காக பாடாமல் தன்மானத்திற்காக பாடியவன் பாரதி. வீட்டுக்குள்ளேயே முடங்காதவன் பாரதி, நாட்டுக்குள்ளேயே ஆங்கிலேயனுக்கு அடங்காதவன் பாரதி. சாதி மத தந்திரங்கள் நிறைந்த மந்திரங்களை, சாதி மத தந்திரங்கள் நிறைந்த மந்திரங்களை எதிர்த்து உடைத்த எந்திரம் எங்கள் பாரதி. புறம் பேசுவோர் மத்தியில் அறம் பேசிய சத்தியவான் பாரதி. சுதந்திரத்திற்கு முன்பே சுதந்திரத்தை அடைந்து விட்டோம் என சுதந்திரத்தையே அறிமுகம் செய்தவன் எங்கள் பாரதி. அக்ரகாரத்தையே அலறச் செய்த முறுக்கு மீசைக்காரன், மூட பழக்க வழக்கங்களை முட்டிச்சாய்த்த முண்டாசுக்காரன், கோட்டணிந்த பாட்டுக்காரன், எதற்கும் அஞ்சாத எட்டயபுரத்துக்காரன், நேர்கொண்ட பார்வைக்காரன், நிமிர்ந்த நடைக்கு சொந்தக்காரன், நெருப்பு துண்டை ஒட்டி கொண்ட நெற்றி பொட்டுக்காரன், எதற்கும் துணிந்த ஏட்டுக்காரன் பாரதி, வீரியமான வில்லுப்பாட்டுக்காரன். பாப்பாக்களுக்கு பாட்டு படித்தான், பாப்பாக்களுக்கு பாட்டு படித்தான், சாதி பாப்பான் யாவருக்கும் பாடம் நடத்தினான். உண்மையை உலகிற்கு உரக்கச் சொன்னவன், சாதியை மறுக்கச் சொன்னவன், அடிமை எண்ணத்தை எரிக்கச் சொன்னவன், இது எம் நாடு என எதிரிக்கே சொன்னவன். தன் சிந்தையில் உதித்ததை சந்தமாய் சொன்னவன், எம் பிறந்த மண் எமக்கே சொந்தமென சத்தமாய் சொன்னவன். எழுத்தாணியை துப்பாக்கியாக்கியவன், எழுத்துக்களை தோட்டாக்களாக்கியவன், புத்தகத்தால் புரட்சியை துவக்கியவன் பாரதி. புறா கூட்டில் பிறந்திருந்தாலும் தன் திண்ணிய நெஞ்சத்தால் பருந்தை போல் பறந்து பாரினில் உயர்ந்தவன் பாரதி. பாரதி மாயமானவர் அல்ல, பாரதி மாயமானவர் அல்ல, உலகமயமானவர். பாரதியின் பார்வை என்பது உலகம் சார்ந்த பார்வை. எழுதுகோல் சிந்தியதெல்லாம் அவர்தம் வேர்வை. பாரதியின் சிந்தனைகள் போக்கிடும் நம் சோர்வை. பாரதியை உள்வாங்கி உலகம் சுழன்றால் இப்புவி காணும் சமத்துவம் எனும் தீர்வை. மகாகவியின் சிவப்பு நிற நெற்றி பொட்டே உணர்த்திவிடும். என்னுள் விடுதலை வேட்கை எரிந்து கொண்டிருக்கிறது, என்னுள் விடுதலை வேட்கை எரிந்து கொண்டிருக்கிறது, என் எழுத்துக்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எரிய தொடங்கலாம் என எழுதத் தொடங்கியவன் நம் பாரதி. மெய்கவியே மெய்கவியே, உன் எழுத்தாணியில் இன்னும் மை மிச்சம் இருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் நீ வந்து உன் மிச்சத்தை எழுதத் தொடங்குவாய் என ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். எப்படியாவது மீண்டும் ஒரு முறை பிறப்பெடுத்து வா எங்கள் மெய்ப்பொருளே. நன்றி, வணக்கம்.